வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Kovai பள்ளி மாணவி தற்கொலை வழக்கே இன்னும் முடிஞ்ச பாடில்லை, அதுக்குள்ள புதுசாக ரெண்டு விவகாரங்கள் விஸ்வரூபம் எடுத்து நிற்குது. ரெண்டுமே ரெண்டு கல்லூரிகள் சார்ந்த விவகாரம். ஒன்று திண்டுக்கல்ல இருக்க கல்லூரி, இன்னொன்று அதே கோயம்புத்தூர்ல இருக்க கல்லூரி. எல்லாத்துக்கும் ஒரே தொடர்பு பார்த்தீங்கன்னா பாலியல் தொந்தரவு. பார்க்கலாம், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எல்லாமே உங்களை நெகட்டிவாக திங்க் பண்ணுற வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஊடக தர்மம் நடக்கிறத சொல்லி ஆகணும். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கோவை பள்ளி மாணவியோட தற்கொலை வழக்கு இருக்குல்லங்க, இதில் ஒவ்வொரு நாளும் நிறைய அட்வான்ஸான மூவ் நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் இப்போ நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்த பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இந்த மீரா மிதுன் அவங்க கிடையாது, இந்த மீரா ஜாக்சன் அண்ட் மிதுன் சக்கரவர்த்தி, இந்த ரெண்டு பேரும் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்களே இந்த வழக்கில் சிக்கி. இதில் மிதுன் சக்கரவர்த்தின்றவர் அந்த பள்ளியோட ஆசிரியர், சின்மய வித்யாலய பள்ளியோட ஆசிரியர். மீரா ஜாக்சன் அப்படின்றவங்க அந்த பள்ளியோட முதல்வராக இருந்தவங்க. இந்த ரெண்டு பேரில் மீரா ஜாக்சன் மட்டும் ஜாமீன் கோரி மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க கெட்ட நேரம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீதிபதி அவமதிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கோவை வழக்கறிஞர்கள் 4 நாட்கள் வரைக்கும் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இதனாலேயே அந்த ஜாமீன் மனு இன்னும் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்துகிட்டு இருக்கு. வர 22ஆம் தேதி வாக்கில் தான் தெரியும் அந்த ஜாமீன் மனு விசாரிக்க போறானா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம், மீரா ஜாக்சனுக்கு ஜாமீன் கிடைக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கேஸ்ல மிதுன் சக்கரவர்த்தியை காட்டிலும் பொதுமக்கள் அதிக கொந்தளிப்பு கொண்டது பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி முதல்வர் மீரா ஜாக்சன் மேலதான். ஏன்னா ஒரு விஷயம் பள்ளி மேனேஜ்மெண்ட் தெரிய வந்துட்டாலே அவங்க உடனடி ஆக்ஷன் எடுத்திருக்கணும். இவங்க தான் தட்டி கழிச்சிருக்காங்க. அது ஒரு கதை வேற சொல்லியிருந்தாலுமே, பஸ்ல போறப்ப உன்னை யாராவது இடிச்சிட்டானா என்னமா பண்ணுவ, ஈஸியாக கடந்து போயிடுவலமா, அது போல இந்த விஷயத்தை நினைச்சு போயிடுமான்னு அவ்வளோ பெரிய விஷயத்த சாதாரணமாக ஒரு ஓமையோடு சொல்லியிருந்தாங்களாம். இதனால தான் மீரா ஜாக்சன் மேல ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கொந்தளிப்பு கொண்டிருந்தாங்க. அப்பேற்பட்ட மீரா ஜாக்சனுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்படின்னா அது எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. அதுவும் சாதாரண நீதிமன்றத்தில் கிடையாது, POCSO நீதிமன்றத்தில் அந்த ஜாமீன் மனு வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வழக்கில் போலீசாரோட விசாரணை எந்த அளவு போய்கிட்டு இருக்கோ அதை விட ஒரு படி வேகமாக போயிட்டு இருக்கிறது இந்த மாநில குழந்தைகள் நல ஆணையத்தினர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட விசாரணை அந்த அளவு துரிதமாக போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட விசாரணை முடிஞ்சிருச்சுங்க, அவங்களே அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஆணையத்தினர் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக 4 பேர் இருக்காங்க. இந்த நால்வர் கொண்ட குழுவாக இருக்கு. அந்த ஆணையத்தோட தலைவரே உள்ள இருக்காங்க. அதுதான் அந்த கேஸ்ல ஹைலைட்டு. அவங்க பேரு சரஸ்வதி ரங்கசாமி, இவங்க தான் ஹெட்டு. அண்ட் இந்த டீம்ல இவங்களை தவிர்த்து பார்த்தீங்கன்னா 3 பேர் இந்த ஆணையத்தோட உறுப்பினர்களா இருக்காங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமராஜ், மல்லிகை, சரண்யா. இந்த நால்வர் கொண்ட குழுவோட விசாரணை கோணம் 2 கோணமா இருக்குங்க. அதுல ஒரு கோணம் பார்த்தீங்கன்னா கோவை பள்ளி மாணவியோட தற்கொலை சம்பந்தமான விஷயங்கள். ரெண்டாவது கோணம் பார்த்தீங்கன்னா பாலியல் துன்புறுத்தல் ஏதாவது அந்த சிறுமிக்கு நிகழ்த்தப்பட்டுச்சா, இதை சார்ந்த விஷயங்கள். இந்த ரெண்டு கோணத்தை மையமாக வச்சு தான் அவங்களோட விசாரணையை முன்னெடுத்து போயிருந்தாங்க. இந்த நால்வரோட விசாரணை வளையத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா 3 தரப்பினர் கொண்டு வரப்பட்டிருந்தாங்க. அதில் முதல் தரப்பு இந்த தற்கொலை பண்ணி இறந்து போனாங்களே அந்த சிறுமி, அவங்களோட பேரண்ட்ஸ். ரெண்டாம் தரப்பு பார்த்தீங்கன்னா இந்த சின்மய வித்யாலய பள்ளியோட ஆசிரியர்கள் மற்றும் அந்த பள்ளியோட நிர்வாகத்தினர். மூன்றாம் தரப்பினர் நீங்கள் யாருமே உங்களை எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ். இந்த வழக்கில் விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தால முதற்கட்டம் சார்ந்து அந்த ஆஃபீஸர்ஸ் கிட்டையும் இந்த குழு விசாரணை மேற்கொண்டிருக்கு. ஸோ இந்த 3 தரப்பு தான் இந்த வழக்கில் கீ ரோல் பிளே பண்ணுறவங்க. நான் சொன்னேனே அந்த 3 தரப்பினர், இவங்க எல்லாரையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக 13 பேர் வராங்க. இந்த 13 பேர்கிட்டையும் 4 மணி நேரம் வரைக்கும் விசாரணையை முன்னெடுத்திருந்தாங்க இந்த குழந்தைகள் நல ஆணையத்தோட அதிகாரிகள். அது மட்டும் கிடையாதுங்க, கலெக்டர் ஆஃபீஸில் தான் இந்த விசாரணை படலம் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அங்கே எல்லாரும் நேரில் வரவழைக்கப்பட்டு என்னென்ன தகவல் இந்த குழுவுக்கு வேணுமோ அதை அப்படியே உள்ளீடாக பெற்றுக்கிட்டாங்க. இந்த விசாரணை முடிஞ்ச பிற்பாடு சரஸ்வதி ரங்கசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த விசாரணை அறிக்கையை நாங்கள் கூடிய சீக்கிரம் தமிழக அரசுகிட்ட தாக்கல் பண்ண போகிறோம். ஆனால் அந்த அறிக்கையை இப்போ நாங்கள் வெளியிடக்கூடாது, ப்ரெஸ் பீப்புள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், புரிஞ்சுக்கங்க. இப்போதைக்கு இந்த விசாரணை அறிக்கையை பகிரங்கப்படுத்த முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இந்த கோவை பள்ளி மாணவி தற்கொலை விவகாரமே இன்னும் முடியல. அதுக்குள்ள தமிழகத்தில் 2 முக்கியமான பகுதிகளில், அதில் ஒன்று கோவை ஓகேவா, 2 முக்கியமான பகுதிகளில் அடுத்தடுத்து 2 விஷயங்கள் அரங்கேறி இருக்கு இப்போ. அதுவும் மாணவிகளை சார்ந்து இந்த 2 விவகாரங்களும் பாலியல் தொந்தரவு சம்மந்தப்பட்டது வேற. நம்ப முடியல, அதை பற்றி சொல்கிறேன். இந்த கண்டென்ட் எடுக்கிறப்ப எங்களுக்கே அந்தளவு கோவம் தாங்க வருது. என்னடா இது ஒரு கண்டென்ட்டை பற்றி ஃபுல்லாக அப்டேட் கொடுக்கலாம் பார்த்தா தொடர்ந்து இத்தனை நடந்துகிட்டு இருக்கு. பாதிக்கப்பட்டவனாலும் எந்த அளவு மோசமாக இருக்குன்னு நினைக்க நினைக்க எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. சரி ஓகே, இந்த ரெண்டுத்துல மொதல் சம்பவம் என்ன அதை பற்றி இப்போ பார்த்துடலாம். இந்த கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அரசு கலை அறிவியல் கல்லூரி ஒன்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த கல்லூரியில் பேராசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர் தான் ரகுநாதன். இவருக்கு எதிராக மாணவ மாணவிகள் புகார் பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட இவர் டபுள் மீனிங் டயலாக் நிறைய பேசுறாரு, இரட்டை அர்த்தங்கள் ஆபாசம் சார்ந்து நிறைய விஷயங்களை பேசுறாரு, அதுவும் சில மாணவிகள்கிட்ட இவர் தப்பா வேற நடந்துக்கிறாருன்னு அவங்க புகாரில் சொல்லியிருக்காங்க. புகார் சாட்டப்பட்டிருக்க நபர் சாதாரண இல்ல, பேராசிரியர். அவர் மேல இந்த புகார். இந்த புகாரை இதுக்கு முன்னாடி இந்த கல்லூரியோட முதல்வர்கிட்டயே இந்த மாணவ மாணவிகள் முன் வச்சிருக்காங்க. இந்த கோவை சின்மய வித்யாலயா பள்ளியில ஒரு விஷயம் நடந்துச்சு பாருங்க, மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் எடுக்காம. அதே மாதிரி இந்த கல்லூரி முதல்வரும் ஆக்ஷன் எடுக்கலையாங்க. இது நான் சொல்ற குற்றச்சாட்டு கிடையாது, இந்த புகாரை பதிவு பண்ணால மாணவ மாணவிகள் அவங்க சொல்ற குற்றச்சாட்டு. இதுக்கு பிறகு கோவை கலெக்டர் ஆஃபீஸ்க்கே நேரில் கிளம்பி போறாங்க. அங்க போனவங்க இதுக்கு முன்னாடி முதல்வர்கிட்ட என்ன புகாரை முன் வச்சிருந்தாங்களோ அதை அப்படியே முன் வச்சிருக்காங்க. அது கூட ஒரு லைனே சேர்த்திருக்காங்க. நாங்கள் மேனேஜ்மெண்ட்ல சொன்னோம், அவங்க ஆக்ஷன் எடுக்கல, அதனால தான் சார் நாங்கள் உங்களை பார்க்க வந்திருக்கோன்னு அந்த குறிப்பிட்ட புகார் மனுவில் கலெக்டருக்கு போக வேண்டிய அந்த மனுவில் இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இந்திய மாணவர் சங்கம் அப்படின்ற அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்கு நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க நீதி கேட்டு போராடிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
முதல்ல அந்த கல்லூரி முதல்வர் ஆக்ஷன் எடுக்கல, அதனால கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருக்கோம். இங்கேயே ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா நாங்கள் களத்தில் இறங்கி போராடுவோம்னு சொல்லியிருக்காரு. அதாவது சட்ட போராட்டம் வேற, ஓகேவா, போயிட்டு போயிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறது. ஆனால் களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டானா, அங்கே அதிகமாக மாணவ மாணவிகள் கூட்டம் சேர ஆரம்பிச்சிட்டானா பிரச்சனை பெருசாக வெடிக்கும். அவ்வளோ தூரம் போகாதுன்னு நினைக்கிறேன். ஆக்ஷன் எடுப்பாங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த குறிப்பிட்ட பேராசிரியர் இருக்கார்ல ரகுநாதன், இவர் வாட்ஸ்அப்பில் மாணவிகள் கிட்ட சில்மிஷமாக ஒரு சில வார்த்தைகளை அப்பப்போ போட்டிருக்காப்லையா. இந்த இரட்டை அர்த்தம் தொனியில நிறைய வார்த்தைகளை அவர் சேட்டில் பயன்படுத்தியிருக்காராம். இதுக்கான ஸ்கிரீன்ஷாட்டையும் இந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட மாணவிகளை சொல்லக்கூடியவங்க கொடுத்துருக்காங்களாம். அதை இந்த இந்திய மாணவர் சங்கத்தினர் அந்த புகார்லேயே இணைச்சு அனுப்பியிருக்காங்களாம். ஸோ ஆக்ஷன் பெருசாக எடுப்பாங்கன்னு தான் எதிர்பார்க்குறேன் அரசு. பார்க்கலாம். ஒரு கோவை, அதில் ஒரு பள்ளி சார்ந்து பாலியல் வழக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு கல்லூரி சார்ந்து ஒரு வழக்கு விஸ்வரூபம் எடுக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல ரொம்ப பிரபலமான ஒரு தனியார் நர்சிங் கல்லூரி இருக்குங்க. இந்த கல்லூரியோட தாளாளர் அங்க இருக்க மாணவிகள் கிட்ட பாலியல் அத்துமீறல ஈடுபடுறாருன்னு அடுத்த ஒரு புதிய குற்றச்சாட்டு எழுந்து நிக்குது. அதுவும் அது குற்றச்சாட்டோடு மட்டும் நிக்கல, 300க்கும் மேற்பட்ட மாணவிகள் களத்துல இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ பெரிய போராட்டம். போலீஸார் வந்து எல்லாரையும் சுமூகமா பேசி அனுப்ப பார்க்குறாங்க, ஆனா முடியல. மாணவிகள் எங்களுக்கு நீதி கிடைக்காம இங்கிருந்து போக மாட்டோன்னு அங்கேயே ஒத்த கால நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. 300க்கும் மேற்பட்ட மாணவிகள், ஓகேவா? அப்போ இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் என்னன்றது உங்களுக்கே கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஆனால் அவங்க எதிர்த்து நிற்கிறது சாதாரண ஆள் கிடையாது, அந்த கல்லூரியோட தாளாளர். என் இனிய தமிழக மக்களே, என்ன நடக்குதுன்னே புரியல. ஏன்னா பள்ளி கல்லூரின்னு மாணவிகள் எங்கே இருந்தாலும் இந்த பொண்ணு மைனரோ மேஜரோ அதெல்லாம் பார்க்கறது இல்லை. வயசையும் அவங்க வயசையும் கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது, இருக்கிற பொறுப்பையும் பெருசாக கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது. இந்த ஒரு இச்சை இருக்குல்ல, காம இச்சை, இதை சார்ந்து அவங்க செய்கிற செயல்பாடு இருக்கு அத்துமீறி, இதுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்பட்டா மட்டும்தான் இது போல குற்றங்கள் குறையும்னு நாம வருஷா வருஷம் சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். இதுக்கு இது மட்டும் சொல்யூஷன் கிடையாதுங்க. இதுல மாத்தி யோசிக்க வேண்டிய தேவையும் அரசுக்கு இப்ப நிர்பந்தமா ஏற்பட்டிருக்கு. இதுல அரசு ஏதாவது புத்தாக்க சிந்தனையை உள்ள கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த மாதிரி அத்துமீறல்களுக்கு முடிவு கிடைக்கும். பார்க்கலாம் அது எப்போ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. மக்கள் மன்றத்திடம் ஒரு சில கேள்விகளை மட்டும் முன்வைக்கிறேன். இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணுங்க. முதல் கேள்வி, தமிழக பள்ளி கல்லூரி மாணவிகள் மீதான இந்த காம வன்மம் ஒவ்வொரு தடவையும் கட்டவிழ்த்து விடப்பட்டு இருக்குல்ல, இந்த அளவு தமிழகத்தை இதை அதிகரிக்க என்ன காரணமா இருக்கும்? ரெண்டாவது கேள்வி, இது சாமானிய மனசுல கொந்தளிப்பை ஏற்படுத்துற கேள்விதான், இருந்தாலும் கேட்கிறேன். இந்த மாணவிகள் கிட்ட அத்து மீறுறாங்களா அந்த பள்ளி கல்லூரியோட ஆசிரியரோ பேராசிரியரோ இல்லை அப்படின்னா மேனேஜ்மெண்ட்ல முக்கியமான பொறுப்புல இருக்கவங்களோ, இவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைச்சா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த விவகாரங்கள்ல தமிழக அரசோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்க போகுது, என்னவா இருக்கணும்? ஏன்னா மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. முதல்வரோ அமைச்சரோ கீழே இருக்க காவல்துறை எல்லாருமே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறது பொதுமக்கள் நமக்காக தான். அப்படி இருக்கிறப்ப இந்த மூன்றாவது கேள்விக்கான பதிலை நீங்க கட்டளை வடிவிலே பிறப்பிக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசா மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்டா போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.